கரூர் மாவட்டத்தை மேம்படுத்த திராவிட மாடல் அரசு பல வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது. குறிப்பாக அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. கல்வி மற்றும் சுற்றுலா உட்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்கின்றது. கரூர் மாவட்ட மக்களின் வேலை வாய்ப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் உள்ள புகலூர் மற்றும் பள்ளப்பட்டி பேரூராட்சிகள் நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. தமிழ்நாடு காகித ஆலை நிறுவனத்தில் பணிபுரிந்த அறுநூறு நீண்ட கால ஒப்பந்த பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். ரூபாய் பதினேழு புள்ளி நான்கு கோடியில் வேலம்பாடி ஊராட்சியில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொடங்கப்பட்டுள்ளது. பள்ளப்பட்டி நகராட்சியில் ஆறு புள்ளி மூன்று ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அரசு மருத்துவமனை கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. ரூபாய் மூன்று கோடியில் துக்கட்சி, எருமார்பட்டி, வேட்டமங்கலம் ஆகிய ஊராட்சிகளில் சமுதாய கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. கரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நெரூர் கிராமம் அருகே எழுநூறு கோடி ரூபாயில் புதிய கதவணை அமைக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. திருமாநிலையூரில் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. கரூர் தான்தோன்றி மலை கல்யாண வெங்கட்ராமன் கோவில் குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. கரூர் நகராட்சி மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. கரூர் மாநகராட்சியில் உள்ள காமராஜர் சந்தையை ரூபாய் ஆறு புள்ளி ஏழு ஆறு கோடியில் மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. கரூர் மாவட்டத்தில் புதிய வேளாண் கல்லூரி அமைக்கப்பட்டுள்ளது. குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் உள்ள கலைஞர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு ரூபாய் மூன்று புள்ளி ஆறு இரண்டு கோடியில் புதிய கட்டிடம் கட்டப்பட உள்ளது. குளித்தலை ஐயர் மலையில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ ரத்தினகிரீஸ்வரர் திருக்கோயிலில் சுமார் பதினோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரோப் கார் வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. குளித்தலை நகரில் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு தலைமை மருத்துவமனைக்கு புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள தரகம்பட்டியில் அரசு கலைக்கல்லூரிக்கு பனிரெண்டு புள்ளி நான்கு ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. கரூர் மாவட்டத்தில் உள்ள அரவக்குறிச்சி, கரூர், குளித்தலை மற்றும் கிருஷ்ணராயபுரம் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் திராவிட மாடல் அரசு உள்கட்டமைப்பை மேம்படுத்தி பல மக்கள் நலப்பணிகளை நிறைவேற்றி காட்டியுள்ளது.